இந்தியாவின் kerala வின் கொல்லத்தில் இடம்பெற்ற Kabaddi போட்டியில் அபார வெற்றிகளை ஈட்டிய kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீராங்கனைகளை வரவேற்பு நிகழ்வு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை உங்களுக்கு தீவறை வலையொலி மூலமாக தருவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியாவின் kerala வின் கொல்லம் நகரில் நடைபெற்ற Kabaddi போட்டியிலே அபார வெற்றிகளை ஈட்டி தமது மண்ணுக்கு பெருமை சேர்த்த வீராங்கனைகளை ஊர் மக்கள் அனைவரும் திரண்டு மிக அற்புதமான வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். மட்டக்களப்பு நகரின் காந்தி பூங்காவிலிருந்து கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த வரவேற்பு நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையில் kiran விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக நிறைவடைந்திருந்தது. அதன் அடிப்படையில் தமது மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே கடல் கடந்த நாடொன்றிலே அபார வெற்றிகளை ஈட்டிய வீராங்கனைகளை மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு ஊரே திரண்டு வரவேற்றார்கள். அந்த அடிப்படையில் கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீரர்கள் வீராங்கனைகள் அனைவரும் பாடலுக்கு நடனமாடியும் தமது மகிழ்ச்சி ஆரவாரங்களை செய்திருந்தார்கள். அத்தோடு இந்த வீராங்கனைகளுக்கு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு பிரதேசத்தினுடைய முக்கியஸ்தர்கள், குறிப்பாக கோரளப்பேட்டத்திற்கு kiran பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர் மற்றும் அதிகாரிகள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த வரவேற்பு நிகழ்வில் அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருந்தார்கள்.
நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்பதில் kiran கருணாக்கிய விளையாட்டு கழகம்.
விசேஷமாக இந்த நிகழ்விலே மட்டக்களப்பு மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்களும் கலந்து கொண்டு வீராங்கனைகளுக்கு உற்சாகமான வரவேற்பையும் தமது வார்த்தைகளால் அவர்களுக்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தமை இங்கே விசேஷமாக குறிப்பிடத்தக்கது. நிகழ்விலே பங்கேற்ற அனைத்து அதிகாரிகளும் மங்கள விளக்கினை ஏற்றி நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பித்து வைத்தார்கள். கோரளப்பட்டத்திற்கு kiran பிரதேச செயலருடைய மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் திரு கே சித்திரவேல் அவர்கள், அதேபோன்று உதவி பிரதேச செயலாளர்கள் திருமதி எல் விவேகானந்தராஜா அவர்கள், அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ இரா சாணக்கியன் அவர்கள், அதேபோன்று சந்திவெளி நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரி அவர்கள், அதேபோன்று kiran மண்ணினுடைய முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்திருந்தனர். பல்வேறு சவால்களுக்கு முகம் கொடுத்து கடல் கடந்த நாளொன்றிலே அபார வெற்றிகளை ஈட்டி தமது நாட்டுக்கு பெருமை தேடிக் கொடுத்திருக்கின்ற இந்த வீராங்கனைகளை வரவேற்கின்ற விதத்திலே இந்த சிறப்பு நிகழ்விலே ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமது கரகோஷங்களை எழுப்பி எல்லாம் உற்சாகப்படுத்தினர். அத்தோடு நிகழ்விலே பங்கேற்றிருந்த அதிதிகள் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்காக தமது வாழ்த்துக்களை பின்வருமாறு தெரிவித்துக் கொண்டனர்.
உண்மையிலேயே நாளைய தினம் பெண்கள் தினம் கொண்டாடப்பட இருக்கின்ற இன்றைய இந்த தருணத்திலே எங்களுடைய பெண் பிள்ளைகள் இவ்வாறான ஒரு சாதனையை நிலைநாட்டி எங்களுடைய மட்டக்களப்பு மண்ணிற்கும் எங்களுடைய நாட்டிற்கும் பெருமையை தேடி தந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களை வாழ்த்தி பாராட்டி.
இந்த நிகழ்வில் விசேஷமாக பங்கேற்றிருந்த மட்டக்களப்பு மாவட்ட கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது, இந்த நிகழ்வில் பங்கேற்ற கிடை கிடைத்தமை தமக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எனவும் இந்த சிறப்பான வெற்றி மூலம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் பெருமையடைவதாகவும் பாராட்டி பேசி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
ஏனென்று சொன்னால் இந்த வெற்றி, உங்களுடைய இந்த வெற்றி இந்த கழகத்துக்கு மட்டுமல்ல, kiran பிரதேசத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் பேசும் மக்களுக்கே ஒரு பெருமையான ஒரு விடயமாகவே இதை நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்வது கிடைத்தது ஒரு பெரும் மகிழ்ச்சி தரும் ஒரு விடயம். பிரதேச செயலாளர் அவருடன் பேசும் பொழுது அவர் சொன்னார், kiran என்று சொன்னாலே இப்ப கபடிக்கு பெயர் போன ஒரு இடமாக மாறிக்கொண்டு வருகின்றது என்று. அந்த வகையிலே இதொரு இதொரு இந்த வெற்றி இந்த பிரதேசத்திலே இருந்து மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திலே இனி எதிர்வரும் காலங்களிலே இன்னும் உங்களை பார்த்து இன்னும் பல இளம் யுவதிகள், இளைஞர்கள் இந்த விளையாட்டுத் துறையிலே ஈடுபட்டு பல சாதனைகளை படைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமானவராக இருந்திருக்கிறீங்கன்றதுக்காக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை இந்த கழகத்துக்கும் இந்த வீராங்கனைகளுக்கும் தெரிவித்துக் கொண்டு.
இன்று இந்த மண் kiran மண்ணானது இலங் முழு இலங்கைக்கு மட்டுமன்றி ஒரு சர்வதேச ரீதியிலே நடைபெற்ற போட்டியிலே வெற்றி வாகை சூடியதன் மூலம் உலக வரைபடத்திலே இந்த kiran என்கின்ற இந்த சிறியதொரு இடத்தை ஒரு புடம் போட்டு காட்டுகின்ற அளவிற்கு பெருமையை தேடித்தந்த இந்த வீராங்கனைகளை கௌரவிக்கும் முகமாக இந்த நிகழ்வினை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த ஆலய முன்றலில் வைத்து அவர்களை பாராட்டி வெற்றி வாகை சூடுவதற்காக வாழ்த்தி அனுப்பிய நிகழ்விலே கலந்து கொண்ட நான் இன்று இன்னமொரு ஏழாம் தேதி அவர்கள் வெற்றி வாகை சூடிய இந்த நிகழ்விலே கலந்து இதிலே பங்கு பற்றி ஒரு உரையாற்றுவதற்கு கிடைத்தமை கிட்ட சந்தர்ப்பத்தினை ஏற்படுத்தி தந்த அவர்களினுடைய திறமையையும் அவர்களுடைய வீரத்தையும் பாராட்டுவதிலே எங்களுடைய kiran பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளரை நான் பிரதேச செயலகம் சார்பிலே இந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடை அவர்களை பாராட்டி இந்த kiran பிரதேசம் முழுவதும் ஒரு விழாக்கோலம் கொண்டிருக்கின்றது. அவர்களினுடைய வெற்றியால் அவர்கள் இந்த kiran பிரதேசத்திற்கு ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறார்கள்.
உலக வரைபடத்தின் kiran என்கின்ற மண்ணையும் மற்றவர்கள் தேடி பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பினை இந்த kiran Kabaddi அணி வீராங்கனைகள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் எனவும் மனதார பாராட்டி இந்த நிகழ்வு சிறப்புற நடைபெறுவதற்கு ஒத்துழைத்த சகலருக்கும் தமது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டார்.
kiran Kabaddi அணி வீராங்கனைகளுடைய வெற்றி என்பது வெறுமனே kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினால் மாத்திரம் கொண்டாடப்பட்டதல்ல. மாறாக செங்கலடியில் இந்த மட்டக்களப்பு நகரத்தின் காந்தி பூங்காவிலிருந்து வரவேற்கப்பட்ட பொழுது செங்கலடி ராமேஸ்வரம் பகுதியிலே வைத்து எவர்கிரீன் விளையாட்டுக் கழகத்தினால் வீராங்கனைகளுக்கு பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பை அளித்திருந்தார்கள். முன்னதாக மட்டக்களப்பு நகரின் காந்தி பூங்காவிலே மிகவும் சிறப்பான முறையில் இந்த வாகன பேரணி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த வாகன பேரணி ஆரம்பித்து வைக்கின்ற வகையில் மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய ஆணையாளர் திரு என் தனஞ்சயன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தினுடைய நிர்வாக உத்தியோகத்தர் திரு மதிவண்ணன் அவர்கள், அதேபோன்று கோர்லப்பேட்டத்திற்கு kiran பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் திரு க சித்திரவேலர்கள், அதேபோன்று உதவி பிரதேச செயலாளர் திருமதி எல் விவேகானந்த ராஜா உட்பட அதிகாரிகள் பலரும் மட்டக்களப்பு நகரின் காந்தி பூங்காவில் இருந்து உற்சாகமான முறையில் வாகன பேரணியை ஆரம்பித்து வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஏ பதினஞ்சு பிரதான வீதியினூடாக இந்த வாகன பேரணி நகர்ந்து வருகின்ற பொழுது இரு மருங்கிலும் இருக்கின்ற மக்கள் எந்தவித இன மத பாகுபாடற்ற வகையில் இந்த வீராங்கனைகளுக்கான உற்சாக வரவேற்பை அளித்திருந்தமையை இந்த இடத்திலே நாம் விசேஷமாக குறிப்பிட்டே ஆக வேண்டும். உண்மையில் இந்த சிறப்பான வெற்றிகளை பதிவு செய்த kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீராங்கனையுடைய சாதனைகள் என்பது பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. அதன் அடிப்படையில் ஏ பதினஞ்சு பிரதான வீதியினூடாக வாகன பேரணி வருகின்ற பொழுது ஒட்டுமொத்த கிராம மக்களும் சூழ்ந்திருந்து அவர்களுக்கு அளித்த உற்சாக வரவேற்பினுடைய அர்த்தத்தை நாம் விளங்கி பார்க்கின்ற பொழுது உண்மையில் இந்த அபார வெற்றிகளின் பின்னால் ஒவ்வொரு பொதுமக்களுடைய அபார பங்களிப்பும் அவருடைய உற்சாகப்படுத்தலும் அமைந்திருக்கின்றது என்பதுதான் உண்மையான இருக்கின்றது. அதன் அடிப்படையில் kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய பணிகள் என்பது அபாரமானவை. எண்ணற்ற வீர வீராங்கனைகளை எல்லாம் உருவாக்கி அவர்களை சாதனை புரிகின்ற அளவிற்கு அவர்களை பலப்படுத்துகின்ற உயரிய பணியை kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதை இந்த இடத்திலே விசேஷமாக குறிப்பிட வேண்டும். உண்மையில் இன்னும் பல சாதனைகள் நிலை நிலைநாட்டப்பட வேண்டுமாக இருந்தால் ஒட்டுமொத்த மக்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்பும் அவருடைய பாராட்டுக்களும் அமைகின்ற பொழுதுதான் இவ்வாறான வீராங்கனைகள் மேலும் மேலும் பல முன்னேற்றகரமான நிலைமைக்கு இட்டுச் செல்வார்கள் என்பதுதான் இந்த காணொலி மூலமாக நாம் சொல்லிக் கொள்வது. அதன் அடிப்படையில் இந்த அபார வெற்றிகளை ஈட்டுவதற்கு பக்கபலமாக இருந்து சகல வழிகளிலும் ஒத்துழைத்த அனைவருக்கும் தீவறை வலையொலி மூலமாக நாம் மனமார்ந்த நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் இதே போன்று பல சாதனைகளை நிலைநாட்டுகின்ற ஒரு மண்ணாக இந்த மாவட்டமும் இந்த kiran பிரதேச பிரிவும் அமைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய அவாவாகவும் இருக்கிறது. சாதனைகளை சாதுரியமாக வென்று சவால்களை எல்லாம் இலகுவாக உடைத்து வெற்றி வாகை சூடி நாடு திரும்பியிருக்கின்ற வீராங்கனைகளுக்கு தீவறை வலையொலி மூலமாக இரு கரமேந்திய பாராட்டுக்களையும் நன்றிகளையும் நாம் தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறிவிடுகின்றேன். உங்கள் கணருவன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.